சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே கம்பராமாயணத்தை இயற்றிய கம்பர் பெருமான் ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்திருக்கிறார். கம்பராமாயணத்திலேயே மிகச்சிறந்த பாடலாக எல்லோரும் தினமும் பாராயணம் செய்கிற ஒரு பாடல் இருக்கிறது என்றால் அது ராமபிரானினுடைய அந்த பட்டாபிஷேக பாடல்தான். அந்த பட்டாபிஷேக பாடலை ஒரு முறை தினமும் பாராயணம் செய்தால் பல நன்மைகள் உண்டாகும் என்கின்ற நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்களிடத்திலேயே இருக்கிறது. ஆனால் அந்த கம்பராமாயணத்தை இயற்றுகின்ற போது கம்பருக்கு ஒரு ஆசை இருந்ததாம். அதாவது அதை வந்து ஸ்ரீரங்கத்திலேதான் அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். அப்படி அவர் ஸ்ரீரங்கத்திலே அதை அரங்கேற்றம் செய்ய ஆசைப்பட்ட போது அதிலே ஒரு பாடலிலே ஒரு வரி வருகிறது. அதுதான் பட்டாபிஷேக அந்த பாடல். அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் ஏந்த, பரதன் வெண்கொடை கவிக்க, இருவரும் கவரி வீச, விரை செறிகுழலி ஓங்க, வெண்ணையூர் சடையந்தங்கள் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி அப்படின்னு. அங்க இருக்கிற பட்டாச்சாரியர்கள் எல்லாம் இது வந்து ராமபிரான் கடவுள், அவருடைய வரலாறை சொல்லுகிற ஒரு பாடல் வரிகளிலே ஒரு மனிதனுடைய பெயர் வரக்கூடாது. அவர் எவ்வளவு பெரிய வசதியுள்ள கொடைவள்ளலாக இருந்தாலும் கூட அவருடைய பெயர் வரக்கூடாது. எனவே அதனை எடுத்தால்தான் நாங்க வந்து இதனை அனுமதிப்போம், நீங்கள் வந்து ஸ்ரீரங்கத்திலே இதனை வந்து அரங்கேற்றம் செய்யக்கூடாது என்று ஆட்சேபனை செய்ததாக சொல்லுவார்கள். அந்த வரி என்னன்னா, சடையப்ப வள்ளல் என்கின்ற திருவெண்ணெய்நல்லூரை சார்ந்த ஒரு மிகப்பெரிய வள்ளல் இந்த கம்பராமாயணத்தை இயற்றுவதற்கு கம்பருக்கு மிகவும் உதவியாக, மிகவும் ஆதரவாக பொருளுதவி கொடுத்து அந்த வள்ளலை பெருமைப்படுத்த வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக தன்னுடைய பாடலிலே அவருடைய பெயரை வைத்தாராம். வெண்ணையூர் சடையந்தங்கள் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனிந்தான் மௌலி அப்படின்னு அந்த வரி வருது. அந்த வரிய முதல்ல வந்து அந்த வெண்ணையூர் சடையந்தங்கள் மரபுலோர் கொடுக்க அவரே வந்து அந்த கிரீடத்தை, அதாவது அந்த பட்டாபிஷேக கிரீடத்தை அவரே வந்து ராமனுடைய தலையிலே வைத்ததாக அதிலே வரி வந்ததாம். அதற்கு பிறகு அது மாற்றப்பட்டு வெண்ணையூர் சடையந்தங்கள் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி என்று சொல்லுகிறார். இப்ப இதை பார்க்கிறப்ப எனக்கு என்ன வருதுன்னா, இப்ப ராமர் கோயில் பிரதிஷ்டை இன்றைக்கு நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதை வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் அதனை எடுத்து பிரதிஷ்டை செய்யக்கூடாது என்று நாட்டிலே இருக்கிற மிக முக்கியமான சங்கராச்சாரியார்கள் எல்லாம், சங்கர மடத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ஆட்சேபனை செய்தது செய்தித்தாள்களிலே வந்தது. இதுல என்ன அப்படின்னா, அவர் எடுத்து இதை பிரதிஷ்டை செய்வது ஆகம விதிக்கு அப்பாற்பட்டது, முரண்பட்டது என்று பலர் சொல்லுகிறார்கள். ஆனால் அதையெல்லாம் மீறி அவரே எடுத்து பிரதிஷ்டை செய்கிற ஒரு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. மிகவும் ஒரு புண்ணியமான நிகழ்ச்சி இது. அதனை எல்லோரும் இன்றைக்கு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நான் இதை எதற்கு சொன்னேன் என்றால், இப்படி ஒரு நிகழ்வு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே வெண்ணையூர் சடையன் என்கின்ற அந்த பிற்படுத்தப்பட்ட அந்த வள்ளலினுடைய பெயரை அங்கே சொன்னதற்கும் ஆட்சேபனை எழுந்தது. ஆனால் ராமபிரானுடைய அருள் பரிபூரணமாக இருந்த காரணத்தினாலே அந்த வெண்ணையூர் சடையனுடைய அந்த வள்ளலினுடைய பெயர் தொடர்ந்து கம்பராமாயணத்திலே இருந்து இன்றைக்கு பாராயணம் செய்யப்பட்டு விடுகிறது. இறைவனுடைய திருவருள் இருந்தால் யார் வேண்டுமானாலும் உயர்ந்த நிலையை அடையலாம் என்பதற்கு இந்த பாடல் ஒரு சான்று. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.